Hi guys, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மோசஸ், J&J catering service. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரொம்ப லாங் ஆயிடுச்சு, வீடியோ என்னால் போட முடியல. கைஸ், நீங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து மேரேஜ் ஆர்டர் பண்ணோம். கீ ரைஸ், சிக்கன் எல்லாம் பண்ணோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி மக்களுடைய ஃபீட்பேக் கிடைச்சது. இன்னைக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷன், கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. ஸோ இந்த சின்ன பசங்களுடைய டான்ஸ் அதெல்லாம் பண்றாங்க. அதுக்கு நம்ம சமைக்கிறதுக்கு வந்திருக்கோம். சிக்கன் பிரியாணி பண்ண போறோம் இன்னைக்கு நம்ம. ஸோ பாருங்க, எல்லா வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். இன்னைக்கு நெய் 6 லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 10 கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போறோம் இன்னைக்கு. அதுக்கு 2 லிட்டர் ஆயில் ஊற்ற போறோம். ரைஸ் பட்டை கிராம்பு ஏலக்காய் 5-5 கிராம் போட போறோம். ஸோ டோட்டலாக நம்ம அரைச்சும் போடுறோம். அதனால இப்போ ராவா 5-5 கிராம் சும்மா தாளிப்புக்கு. வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கிலோ போட போறோம். சின்ன வெங்காயம் அரைச்சு 1.5 கிலோ போட போறோம். அதனால பெரிய வெங்காயம் 2 கிலோ.
நல்லா வணக்கணும் கைஸ். கைஸ் நல்லா வெங்காயம் பொன்னிறமா வரட்டும். அது வரைக்கும் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, வெயிட் பண்ணுங்க. பாருங்க வெங்காயம் நல்லா பொன்னிறமா வருது.
நம்ம சக்தி மிளகாத்தூள் ஆட் பண்றோம். நீங்க நம்ம பண்ற பிரியாணி பத்தி திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. ஸோ வந்து வேற மசாலா ஆட் பண்ண போறது இல்ல. பட்டை கிராம்பு ஏலக்காவை அரைச்சு போட போறோம். அது கூட காரத்துக்கு நம்ம சக்தி மிளகாத்தூள் மட்டும் தான் போட போறோம். 10 கிலோவுக்கு 100 கிராம் போடுறோம் நம்ம. 1 கிலோவுக்கு 10 கிராம்.
பாருங்க கைஸ், நல்லா பொன் முருவலா வந்துருச்சு. நம்ம அடுத்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
டாடா சால்ட் எடுத்திருக்கேன். ஒரு 10 கிலோ 350 கிராம் கரெக்டா இருக்கும் கைஸ். 300 to 350 gram கரெக்டா இருக்கும். கைஸ் பச்சை மிளகா 10 கிலோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 200 கிராம் பச்சை மிளகா எடுக்க போறோம். இது காரம் இல்லாத பச்சை மிளகா, ஃபிளேவர் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா 10 கிலோக்கு ஒரு கட்டு போதும். வெட்டி வச்சிருக்கேன், போட போறோம்.
சரிவா?
கைஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டு போட போறோம். பூண்டு அரைச்ச பூண்டு. 10 கிலோ பிரியாணிக்கு 1 கிலோ 300 கிராம் பூண்டு ஆட் பண்ண போறோம். கைஸ் அடுத்து பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு 10 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 900 கிராம் நம்ம இஞ்சி போடுறோம். பூண்டை விட இஞ்சி கம்மியா இருக்கலாம், தப்பே கிடையாது. பூண்டு அதிகமாக போட்டுட்டு பூண்டை விட வந்து பூண்டு வந்து ஒரு 100 கிராம்ஸ் போடுறோம் அப்படின்னா ஒரு கிலோக்கு இஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 700 to 900 grams போடலாம், தப்பே கிடையாது.
பாருங்க கைஸ், இஞ்சி போட்டாச்சு. இப்பதான் பக்காவா நம்ம கவனமா இருக்கணும், இல்லைன்னா பையன் புடிச்சுப்பான்.
ஆமாப்பா, ஒரு கிலோ வாங்கிட்டு போய் நான் தரேன். கைஸ் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம 10 கிலோக்கு 1.5 தக்காளி எடுத்திருக்கோம். தயிர் 1 லிட்டர் ஊற்ற போகிறோம். ஸோ தக்காளி கம்மி பண்ணியிருக்கேன் நான். 1.5 கிலோ கரெக்டாக இருக்கும். கைஸ் தயிர் ஊற்ற போகிறோம். 10 கிலோ பிரியாணிக்கு 1 லிட்டர் தயிர் ஆட் பண்ண போகிறோம். நம்ம இங்கே மில்க் மிக்ஸ் எடுத்திருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம்.
கைஸ் இங்க பாருங்களேன், மசாலா பாருங்க என்ன கலரா இருக்கு பாருங்க, சும்மா சக்கை சவேன்ட்டு வாசம் செம்ம வாசங்க. திண்டுக்கல் பிரியாணி திண்டுக்கல் பிரியாணி தாங்க. சர்ச்சு நடந்துட்டு உள்ள அநேகமா இந்த வாசத்துக்கு எல்லாம் எந்திரிச்சு வெளியே வர வாய்ப்பு இருக்கு.
காய்ஸ், 10 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் 12 கிலோ போட போறோம். நல்லா ஃப்ளேவர் கம கம கமன்னு இருக்க போகுது. காய்ஸ், சிக்கன் போட்டதுக்கு அப்புறம் கவனமா கிண்டணும், ஏன்னா பீஸ் உடஞ்சிட்டா பிரியாணி நல்லா இருக்காது.
கைஸ், பட்டை கிராம் ஏலக்காய், இது வந்து திண்டுக்கல் ஸ்டேட் chicken biryani. ஸோ நம்ம பட்டை கிராம் ஏலக்காய் அரைச்சி போட போறோம். பட்டை பார்த்தீங்கன்னா 80 கிராமு, ஏலக்காய் 40 கிராமு, கிராம்பு 20 கிராமு. ஸோ நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அதை சீரக அரிசியை பொறுத்தளவுக்கு நம்ம 1க்கு 1.5 தண்ணி ஊற்றுவோம். ஸோ 10 கிலோ 1க்கு 1.5 ஊற்ற போகிறதில்ல, 1க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் ஊற்ற போகிறோம். 10 கிலோ அரிசிக்கு 14 லிட்டரு. கைஸ், தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே மிதமான சூட்டில், அடுப்பு ரொம்ப அதிகமாலாம் வைக்கல, மீடியமாக வச்சிருக்கோம். மிதமான சூட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து கறி வேகும். கறி லைட்டாக ஒரு 70% வந்தோடனே நம்ம அரிசி ஊறிட்டு இருக்கு, அரிசி எடுத்து போட்டு போகிறோம். அரிசி ஊறி ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. கைஸ், லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். 10 கிலோக்கு 5 லெமன் எடுத்துருக்கோம். குட்டி சைஸ்ல 5 லெமன் கரெக்டாக இருக்கும். கைஸ், தம் போட்டாச்சு, அவ்வளோதான். ஒரு 25 மினிட்ஸ், 25 நிமிஷத்துக்கு அது தம்ல இருக்கும். எப்படி உடச்சு காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. தம்
பிரியாணிக்கு தயிர் சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். வெள்ளரிக்காய் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ரெடி ஆயிரும்.
கைஸ் பாருங்க, ரைஸ் அப்படியே பொழு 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 பொழுன்னு எப்படி வந்துருக்கு பாருங்க. சூமிங்கில் காட்டுறேன் பாருங்க. எதிர்க்க பாருப்பா, மூஞ்சி காட்டு.
ஹாய் காய்ஸ், உங்களை எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இயேசுவினுடைய பிறப்பின் நற்செய்தியை உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த நாளிலும் ஜேஜே கேட்ரிங்ஸ் நம்ம தம்பி மோசஸ் அவங்களோடு கூட சேர்ந்திருக்கிறதான அந்த டீம் மெம்பர்ஸ் இவங்க எல்லாரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்பதாக சபையில ஒரு திருமணம், அந்த மேரேஜில் செஞ்ச கீ ரைஸ், சிக்கன் இவைகள் எல்லாமே, அந்த ஸ்வீட் எல்லாமே ஜனங்களுக்கு மத்தியில வரவேற்பையும் நல்லா அது இனிமையா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திரும்பவும் நம்ம அந்த கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்ல அவங்களே கூப்பிட்டு மற்ற இந்த இன்னைக்கும் ஒரு சிக்கன் பிரியாணி செய்யறாங்க. வசனம் சொல்லுது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனை நீங்கள் ஸ்தோத்திரிப்பீங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால நம்ம சாப்பாடு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இனிமையா இருக்கணுமோ, சுவையா இருக்கணுமோ, அதே போல தம்பி அவங்களும் இந்த ஜேஜே கேட்ரிங்ஸ் அவங்களும் குணத்துல ரொம்ப இனிமையானவர்கள். நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜேஜே கேட்ரிங்ஸ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you, thank you boss.